இதே ஒரு வீட்டில் வந்து கரண்ட் பில்லை நம்மளால கட்ட முடியறது இல்ல. தலைவர் கலைஞர் அவர்கள் நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே இலவச கரண்ட் கொடுத்துருக்காரு. இலவச மின்சாரம் விவசாயத்துக்கு மெயினா. அது இல்லைன்னா நம்மளால வாழ்- வாழ்வாதாரமே பாய்ச்சிருக்கோம். ஆகையால நீங்க எப்பவுமே திமுக கழகத்தை மறக்கக்கூடாது, உதயசூரியனை மறக்கக்கூடாது. அதே மாதிரி நமது மாணவர்கள் வந்து வீட்டு குழந்தைகள் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு முதல்வர் அவர்கள். நம்ம வீ வேலைக்கு காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் ஏஞ்சி போயிடுவீங்க. ஆனால் நம்ம பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிடாம கஷ்டப்படக்கூடாது, சரியா படிக்காம இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உடல் ஆரோக்கியத்துடனும் மூளையை வந்து நல்லா செயல்படணுங்கிறதுக்காக காலை உணவு திட்டத்தை கொடுத்து அவ- அவர் வந்து அவங்க நல்லா படிக்க வச்சிருக்காரு. நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு, பெரியவங்களுக்கு நம்மளால மருந்து மாத்திரையே வாங்கி கொடுக்க முடியாது. இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகணும், மணிக்கணக்கில் நிற்கணும். அதுவும் செவ்வாய்க்கிழமை வாங்க புதன்கிழமை வாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உங்களால் போக முடியாது. போனாலும் காலையில் ஏழு மணிக்கு போனீங்கன்னா மதியம் ரெண்டு மணிக்கு தான் வரலாம். அதனால தான் தலைவர் என்ன பண்ணாரு, மக்களை தேடி மருத்துவங்கிறத கொண்டு வந்து வீட்டுக்கு வீடு வந்து அவங்கள செக் பண்ணி ஒரு டாக்டர் வருவார், ஒரு மருந்தாளுநர் வருவார், ஒரு செவிலியர் வருவாங்க, வந்து செக் பண்ணி வீட்டுக்கு வீடு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால ஒவ்வொரு திட்டமும் நம்ம மக்களுக்கு என்ன தேவை, எது செஞ்சா வாழ்க்கையில முன்னேறலாங்கிறத அறிஞ்சு செய்யக்கூடியவர் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் நம்ம உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு முதல்வர் அவர்களை மீண்டும் முதல்வர் ஆக்கணும்னு கேட்டு விரும்புறேன்.